கோடை வெயில் கொளுத்து விட்டு எரியும் காரணத்தால் மக்கள் அனைவரும் வெளியே செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. எப்பப்பப்பா, முடியலடா சாமி. ஆ, முடியலையே முடியலையே. எம்மாடி, என்னது இது? என்னது இது? ஏம்மா, பார்த்தா தெரியல, ஃபேனுமா. F A N fan. எனக்கு இது பியானுன்னு தெரியாதா? எதுக்கிட்டு இம்புட்டு பியானை போட்டு வச்சிருக்கா? ஏமா, ஒரு பேனு கைக்கு, இன்னொரு பேனு காலுக்கு, இன்னொரு பேனு தலைக்குன்னு சுத்தி சுத்தி காத்தடிச்சிட்டு இருக்குதுப்பா. எட்டிய எம்புட்டு பேனை சுத்த விட்டுருக்கியே, அடுத்த மாசம் கரண்ட் பில்ல பார்த்து எனக்கு தலை சுத்திரும் பாத்துக்க. அண்ணா கரண்ட் பில்லுக்காரனே போன் அடிச்சுட்டான் நாட்டுக்கு. ஹலோ, ஏங்க யாருங்க? பத்திரகாளி பேசுறனுங்க.
ஏமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன்.
அட நம்ம சுவாசியர் தம்பியா? சொல்லுங்க தம்பி.
ஏமா, நான் மேஷ ராசியோட ஜோதிட சக்தி நிறைந்த ஆடு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேம்மா. நீங்க உடனடியா இப்பவே அந்த இடத்துக்கு போய் அந்த ஆட்டை பிடிச்சிட்டு கூட்டிட்டு வாங்க.
அது இப்பவே போகணுமா? ஐயா தம்பி, நான் பருப்பு குழம்பு வேற வைக்கணுமே.
அச்சச்சோ, பருப்பு குழம்பு வைக்கணுமா? நீங்க பருப்பு குழம்பு வச்சீங்கன்னா பேயெல்லாம் ராத்திரி ஒன்னா சேர்ந்து பேய் குழம்பு வைக்கும், பரவாயில்லையா?
அது பேய் குழம்பு வச்சு. சரி தம்பி, நான் நான் உடனே போறேன்.
உங்க வீட்டு மொட்டை மாடி மேல ஒரு ஹெலிகாப்டர் வரும். அந்த ஹெலிகாப்டர்ல ஏறினீங்கன்னா அது அந்த ஆடு இருக்கிற இடத்துக்கு கூட்டு போய் சேர்த்துரும்.
ஆ ஆட்டு தம்பி. ஆஹா, ஹெலிகாப்டர் வருது, ஹெலிகாப்டர் வருது, ரொம்ப ஜாலியா இருக்க போகுது. அப்ப சரி பிள்ளைவளா, நாம அந்த ஹெலிகாப்டர்ல போய் அந்த ஆட்டை புடிச்சிட்டு வருவோம் வாங்க. எக்கா பத்திரக்காளி அக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. நான் குழந்தைய பார்த்துட்டு இங்கேயே இருக்கேன். ஆ சரி சுதா, நீ குழந்தைய பார்த்துட்டு இங்கேயே இரு, நாங்க போய் அந்த ஆட்டை பிடிச்சிட்டு வாரோம் சரியா? கமான் கேர்ள்ஸ், போலாம். ரைட். யாய் யாய் பிள்ளைவளா, ஹெலிகாப்டர் வந்துருச்சு, சீக்கிரம் போய் சீட்டை புடிங்க, சீட்டை புடிங்க. ஏமா, இது என்ன டவுன் பஸ்ஸாமா? நம்ம தானமா இருக்கோம், பொறுமையாவே ஏறுங்கம்மா. <laughs> सुप्रभात मैम, मुझे आपका हेलीकॉप्टर पर ले जाकर कुसुन। யாது குசுனா? எல யாருல நீ? ஏமா, ஒருவேளை இவியதான் பைலட்டா இருப்பாவோன்னு நினைக்கேன். வாஹா, டிரைவர் தம்பியா? ஐயா டிரைவர் தம்பி, வண்டியில பெட்ரோல்லாம் இருக்குதா ஐயா?
அச்சா மாதா, அச்சா அச்சா. ஐயா அச்சா உச்சான்னு நடு வழியில இறக்கி விட மாட்டீல, நம்பி ஏறலாம்ல. அச்சா மாதா அச்சா, எக் காடி மே ஜாலியே. ஏதோ காடி தாடிங்காவ ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது போ. மாதா சீட் பெல்ட் கீஜியே. ஏ நான் புடவை கட்டியிருக்கேன்ல, நான் என்னடியில பெல்ட் மாட்ட முடியும்? ஏமா எம்பிட்ட மரமா சொல்லி தர்றது, அவிய பேண்ட் பெல்ட்ட சொல்லலமா, சீட்டு பெல்ட்ட சொன்னாவ. வாஹா சீட்டு பெல்ட்டா, சரி சரி. ஐயா தம்பி, நீங்க சாமி கும்பிட்டது போதும், சீக்கிரமா போய் வண்டியை எடுங்க ஐயா. அச்சா மாதா பகுத் அச்சா. யாதோ அச்சா உச்சானே சொல்லிட்டு கிடக்கான், இவன் என்னடிதான் வண்டிய ஓட்ட போறானோ தெரியலப்பா. மாதா ஹமாரா காடி ஜல்தி கரோ. ஆ கரோ கரோ, எடுல வண்டிய. எக்கா பத்திரக்காளி அக்கா, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. அப்பா எப்படியோ பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு வெவ்வேறு இடத்துக்கு போக போறோம். எப்படியோ இந்த சம்மர் வெக்கேஷன் ஜாலியா போக போகுது போங்க. ஆமா பிள்ளைவளா, ஆடு பிடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? இந்த பத்திரக்காளி அந்த ஆட்டை பிடிச்சி அசால்ட்டா தோல்ல போட்டு தூக்கிட்டு வந்துருவான். ஏமா அங்க பாருங்கம்மா, வானம் எம்பிட்டு அழகா இருக்குது பாருங்க. அடேங்கப்பா, இந்த ஹெலிகாப்டர்ல உட்கார்ந்து அந்த வானத்தை பாக்குறது எம்புட்டு அழகா இருக்குது. அதே சமயத்துல இந்த வெயிலும் போட்டு பொல பொலன்னு பொளந்து எடுக்குது போ. ஐயா டிரைவர் தம்பி, யா மாதா. ஐயா அக்கினி வெயில மண்டைய பொளக்குது ஐயா, செத்த ஜூஸ் கடை இருந்தா இறக்கி விடுங்களா. ஏமா நடு வானத்துல ஏதுமா ஜூஸ் கடை? ஏமா ஆட்டை பிடிக்கிற வரைக்கும் செத்த பேசாம வாங்கம்மா. அட போங்க பிள்ளைவளா, அவசரத்துல ஒரு தண்ணி டப்பா கூட தூக்கிட்டு வராம போயிட்டேன் போ. ஒரே தண்ணி தாகமா எடுக்குது. ஹெலிகாப்டர் எந்த ஆட்டம் ஆடுது? உஸ்கே பச்சாओ, உஸ்கே பச்சாओ. என்னல பச்சாவோ அச்சாவோங்க. उसके माधव हमारा फ्यूल टैंक गाड़ी से लीक जाइए। எலா என்னல ஆயியே சாயியேன்னு சொல்லிட்டு இருக்கா, வண்டிக்கு என்னதால ஆச்சு? மம மாதா அம்மு எக்க ஆக்கரோ ஆக்கரோ ஈ காரனட்டு எல சீக்கிரம் வால.
வந்துட்டான் பாரு. ஏல வண்டிக்கு என்னல ஆச்சு?
माता उसकी बचाओ, हमारा गाड़ी के फ्यूल टैंक लीक जाइए।
அப்பவே நினைச்சல நீ ஆயியே சாயியேன்னு சொல்றப்பவே வண்டியை ஏதாச்சும் பண்ண போறான்னு தெரிஞ்சிருச்சு.
माता तुम डर नहीं, एक लेमन कीजिए।
யாழ எதுக்குல எலுமிச்ச பழத்தை கொடுக்கா, பாத்து எடுக்காம இருக்கவா?
माता मेरे पास तीन बैग हैं, खतरे से बचाने के लिए उनका उपयोग करें।
ஏல பள்ளிக்கூடத்துக்கு போற ஸ்கூல் பேக்க கொடுத்துட்டு என்னல சொல்லிட்டு இருக்கா? நீ பேசுறது ஒண்ணுமே விளங்கல.
माता मैं भगाने जे रहा हूँ, उम्मीद है का हम जल्दी मिल सकेंगा।
ஏல என்னல கக்குகா பக்குகாக்கா ஒண்ணுமே புரியலைல.
मैं जाता हूँ।
ஏய் என்னடி பேக்க மாட்டிட்டு பொசுக்குன்னு குதிச்சு புட்டான். ஏய் பிள்ளைகளா, என்னது இது? இந்த எலுமிச்சை பழம் அதிருது. ஏம்மா, ஒருவேளை நாம தேடிட்டு இருக்கிற அந்த மேஷ ராசியோட ஜோதிட சக்தி நிறைந்த ஆடு பக்கத்துல தான் இருக்குமோ?
யாது இந்த இடத்துல இருக்குமா?
யாப்புல இங்க ஒரே மலையும் காடு மலை இருக்கு. இதுல அந்த ஆட்டை எங்கிட்ட போய் தேடி கண்டுபிடிக்க? ஏம்மா, இந்த பேக்க பார்த்தா ஸ்கூல் பேக் மாதிரி இல்லம்மா, ஏதோ பேராசூட் பேக் மாதிரி இருக்குமா. ஏம்மா வாங்கம்மா, இந்த பேராசூட் பேக்க வச்சுட்டு நாம கீழே குதிச்சு தப்பிச்சிடலாம். ஏய் ஏய் யாரு கீழே குதிக்கணுமா? ஏய் என்னடி சொல்றீங்க?
ஏம்மா இந்த ஹெலிகாப்டர் அங்க இருக்கிற மலையில தாம்மா மோத போகுது, வாங்கம்மா சீக்கிரமா குதிச்சிடலாம்.
ஏய் பிள்ளைகளா என்ன மக்கா சொல்றீங்க? எனக்கு கீழே குதிக்கவே பயமால இருக்கு. ஏம்மா நமக்கு வேற வழியே இல்லம்மா, குதிச்சு தான் ஆகணும்.